எனக்கு எக்ஸாம் நடந்ததுனால இது தேவதை நிரப்ப முடியலை. வாங்க இப்போ நிரப்ப. வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம். ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்பத்தி ஒம்போதாவது. ஃபஸ்ட்டு பூமி உலகம் உலகாயம் உலகம். படபடப்பு பதற்றம் பாத இற்றாயும் பதற்றம். பெண் பாவை பெண் பாவை. உணவுக்கு அவசியம் உப்பு. எழுதுகோல் பேனா. மிகச் சிறியது அணு. அறிந்திடுவோம் அறிவோம். ஆண்டு வருடம் வருடாயம் வருடம். இப்போ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நிரப்பியாச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் தான் எழுதணும். வாங்க வந்து வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் எழுதலாம். ஃபஸ்ட்டு ஊ மறைஞ்சிருக்கு, அடுத்து ட்ரா வை, அடுத்து இப்பு, அடுத்து பே, அடுத்து நூ, அடுத்து ஓ, அடுத்து இம். உறவை பேணுவோம். உறவை பேணுவோம்னா உறவை போற்றுவோம். அடுத்து குறுக்கெழுத்து போட்டி. இது நீங்களும் சொல்லணும், பார்த்துருக்கவங்க லைக் போட்டுட்டு பாருங்க. அடுத்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா பக்கத்துல நம்பர் இருக்குது, அந்த நம்பரை டைப் அடித்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம நிரப்பலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றா ஒன்றா நிரப்புவோம். நீங்கள் அதுங்களே உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க. இடமிருந்து வலம். சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற டென்னிஸ் போட்டி. டென்னிஸ் போட்டி சென்னை ஓபன். சென்னை சென்னை ஓ ஆறு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சென்னை ஓ ஏ
அவ்வளோதான் பா இன் அவ்வளோதான். இப் வராது. ம்.
உப்பு வராதா?
ம்.
தண்டனைக்குரிய தவறு குற்றம். ஏழாவது.
தள்ளி வச்சு தெரியும்.
எடுக்கணும். ம்.
கூயிற்றாயும் குற்றம். அடுத்து ஒரு கிழமை நிலா. ஒரு கிழமையை நம்ம நிலான்னு சொல்லுவோம். திங்கள். நாலு எழுத்து. ஒன்பதாவது இந்த இருக்கு திங்கள். தீ இங்கா இல் திங்கள். அதுக்கடுத்து நம்ம வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம் பார்ப்போம். பாதை. நாலாவது பாதை. ரெண்டே ரெண்டு எழுத்து வழி. நாலாவது எங்க இருக்கு? இருக்கு. வா லி வழி இப்படி எழுதணும். அடுத்து தீ தீக்கங்கு. மூணு எழுத்து தீக்கங்கு தணல். தானா இல் தணல். ஆடுவது ஆட்டம். ஆ இ டாயும் ஆட்டம். அடுத்து மேலிருந்து கீழ். உணவகம். நாலு எழுத்து. உணவகம் ஓட்டல். ஓ இ டா இல் ஹோட்டல். நகரம் பட்டணம். ப இ டா நாயும் பட்டணம். அதே வந்துச்சு. வாழ்க்கை ஒரு வட்டம். வ இ டா இம் வட்டம். அடுத்து கீழிருந்து மேல். கல்லால் ஆன சிலை கற்சிலை. கற்சிலை. புகழ்பெற்ற சேர மன்னன் செங்குட்டுவன். சே இங்கு இட்டுவன் செங்குட்டுவன். புதல்வி மகள் மாகாயில் மகள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நம்மளே எல்லாம் நிரப்பி முடிச்சிட்டோம். டாட்டா. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த லைவ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் palani rithi சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.